வணக்கம். ரமண மகரிஷியின் ஆன்மீக சாதனைகளும் எங்களுக்கான ஆன்மீக வழிகாட்டல்களையும் அவருடைய பாடல்களையும் அவற்றுக்குரிய கருத்துக்களையும், அதாவது இலகுபட அனைவருக்கும், எனக்கு உட்பட அனைவருக்கும் புரியும் வகையிலே பதிவேற்றம் செய்வதற்காக நான் புதிய ஒரு சேனலை, அதாவது ஆன்மீக வழி எனும் பேரில், என்னுடைய பேரில் ஒரு சேனலை ஏற்பாடு செய்திருக்கின்றேன். அந்த சேனலில் தான் நான் இனிமேல் காலங்களில் என்னுடைய ஆன்மீகம் சார்பான விடயங்களை, பதிவுகளை பதிவேற்றம் செய்திருக்கிறேன். அதாவது கார்த்திகை தீபம் ஏற்பட போகின்ற ஓரிரு தினங்களுக்கு முன்பாக இதை நான் பதிவேற்றம், அதாவது இந்த சேனலை ஆரம்பித்திருப்பதன் நோக்கமே கார்த்திகை தீபத்தில் இருந்து தினசரி ஒவ்வொரு காணொலியாக, அதாவது ரமண மகரிஷியை பற்றியும் அவருடைய ஆன்மீக வழி என்ற நோக்கிலே நாங்கள் அவரை பற்றியும் அவருடைய பாடல்களின் உள்ளார்ந்த கருத்துக்களையும் புரிந்து கொள்வதற்காக இந்த சேனலை பயன்படுத்துகிறேன். இந்த சேனல், அதாவது என்னுடைய கற்பித்தல் சேனல் சேனல் அல்லாமல் இப்போது நான் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்னுடைய கற்பித்தல் சம்பந்தமான சேனல், அதில் இருந்து புதிதாக இருக்கின்றன. அப்போ அந்த சேனலின் லிங்க் நான் இந்த காணொலிக்கு பிறகு கொமெண்டில் தெரியப்படுத்துகின்றேன். அந்த கொமெண்ட் ஊடாக நீங்கள் இனிமேல் என்னுடைய ஆன்மீக தேடல்களை நீங்களும் தேடி என்னை போன்று நீங்களும் ஆன்மீகத்தில் ஓரளவு வழி நடத்த வழி நடக்கலாம் என நான் எதிர்பார்க்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தில் நான் மேலதிகமாக கார்த்திகை தீபம் பற்றி ரமண பகவானுடைய கருத்தையும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கார்த்திகை தீபம் என்பது இந்துக்களுக்கு, அதாவது முழு முதற் கடவுளாகிய சிவனின் இதயம் எங்கே என்று கேட்கப்பட்டால் அது திருவண்ணாமலையில்தான். ஏனென்றால் மனிதருக்கு இதயம் ஒவ்வொரு உடலில் இருக்கின்றது. அது இரத்தம் சம்பந்தப்பட்டமான இதயம் இடது பக்கமும், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட இதயம் வலது பக்கமும் எனவும் ரமண மகரிஷி கூறியிருக்கின்றார். அது அவர் மலையாள ஆன்மீக நூலொன்றிலே அதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அதே போல இந்த உலகத்துக்கு இதயமாகவும் திருவண்ணாமலை தான் விளங்குவதாக பூமத்தி என்று சொல்லப்படுகின்ற இதயம் எனவும் திருவண்ணாமலை தான் இருக்கின்றது என்று, அதாவது பிரம்மா விஷ்ணு ஒளிப்பிழம்பு கார்த்திகை தீபம் என்ற கருத்துக்களோடு ஒட்டி கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, ரமண மகரிஷியும் சொல்லியிருக்கிறார் சிவனின் இதயம் திருவண்ணாமலை தான் எனவே. அந்த திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் பேச விரும்புகிறேன். அந்த கார்த்திகை தீபம் வெளியே ஏற்றப்படுகின்ற தீபத்தை பார்த்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் திருப்தி அடைந்தாலும் உண்மையிலேயே அதன் உள்ளார்ந்த கருத்தை புரிந்து நாங்கள் எங்கள் மனதுள் கார்த்திகை தீபத்தை ஏற்றுவோமாக. அவருடைய பாடல், அதாவது தீப தர்சன விளக்கம் பற்றிய பாடலை கூறி அது பற்றிய கருத்துக்களையும் சொல்ல விளைகின்றேன். இத்தனவே நானாம் எனுமதியை நீத்தப் புத்தி இதயத்தை பொருந்தியக நோக்காய் அத்திவிதமாகி மெய்யகச் சுடர்காண்கை பூ அத்தி எனும் அண்ணாமலை சுடர்கான் அது மெய்யே. இத்தனவே நானாம் எனுமதியை நீத்தப்பென்றால் இந்த உடம்புதான் நான் என்கின்ற அறிவை நாங்கள் நீக்கி அந்த அறிவை உள்முகமாக திருப்பி எங்களுடைய எண்ணங்கள் தோன்றுகின்ற இடத்திலே அதனை நாங்கள் உள்செலுத்தி அந்த எண்ணங்கள் எங்கிருந்து தோன்றுகின்றது என்று உள்முகமாக அத்துவிதமாகி அந்த இடத்தின் ஒளிச்சுடரை அடைவதையே உண்மையே இலேயே அந்த பூமத்தியிலே எப்படி திருவண்ணாமலை சுடரை பார்க்கின்றோமோ அதேபோல் எங்கள் அகத்தினுள்ளும் எந்த நேரமும் ஒளிந்து கொண்டிருக்கிற ஆன்மா எனும் சுடரை காண்போமாக, அதுவாக இருப்போமாக என கூறிக்கொண்டு தொடர்ச்சியான காணொளிகளை என்னுடைய அடுத்த சேனலில் பார்வையிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு பெறுகின்றேன். தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி.